ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்துருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கர்ணாவையும் இந்துமதியும் மறு வீட்டுக்கு அழைக்கிறதுக்காக இந்துமதியோட அப்பா வந்திருக்கிறாங்க. அப்போ கிருபாவும் திவாகரும் வந்து அவர் ரொம்பவே அவமானப்படுத்துகிற மாதிரிக்கு வந்து சில செய்களை எல்லாம் செய்யவும் இதை பார்த்துட்டு ஜெயந்தி உடனே கர்ணாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, இப்படி உங்கள் மாமனார் போட்டு இந்த மாதிரிக்கெலாம் வந்து தன்னுடைய வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறதுக்காக விட்டுருக்குறாங்க, அது தெரியாமல் அவரும் பெயிண்ட் அடிச்சிட்ருக்காரு அப்படிங்கவும் இதை கேட்டதுமே கர்ணா உடனே வந்து அண்ணி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து அவர் பெயிண்ட் அடித்ததுக்காக அவருக்கு சம்பள ரூபா கொடுக்கவும் உடனே அவர் வந்து அதெல்லாம் வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எப்படியாக்கும், நீங்கள் வந்து உங்கள் தொழிலை எவ்வளோ சுத்தமாக செஞ்சுருக்கீங்க, அதுக்கு நாங்கள் கூலி கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்துட்டு இந்துமதி வந்து இப்படிலாம் நம்ம அப்பாவை போட்டு அவமானப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சல் அடைகிறாங்க. எங்களுக்கு பாருங்க இந்த மாதிரிலாம் ரூபாயெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி வந்து வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை, அப்பா இப்போமே நீங்கள் கிளம்புங்கப்பா அப்படிங்கும்போது உடனே அவங்க அப்பாவும் அதை புரிஞ்சுக்காம, அதாவது அவங்க நம்மளை இந்த அளவுக்கு அவமானப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு கூட அவருக்கு தெரிஞ்சுக்காம அவர் வந்து நம்ம செய்த தொழிலுக்காக அவங்க ரூபாலாம் தாராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் வேண்டாங்க, நீங்கள் சொன்னதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் வந்து மறு வீட்டுக்கு வந்து அனுப்பி விடுங்கன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பவும் இதை பார்த்துட்டு இந்துமதி வந்து கண்கலங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வெளியே வரும்போது அப்போ கர்ணா வந்துருந்தாங்க. வந்ததுமே மாப்பிள்ளை வந்துட்டீங்களா, உங்களையே இந்துமதியை மறுவீட்டை அழைக்கிறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லவும் வந்துருங்க மாப்பிள்ளை அப்படிங்கும்போது உடனே வந்து கர்ணா வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்கள் பெயிண்ட் அடிச்சிங்கன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கவும் அப்போ அவர் நினச்சிருந்தாரு இந்துமதி தான் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா போலுக்கு அப்படிங்கவும், என்ன மாப்பிள்ளை அதுக்குள்ளேயும் இந்துமதி உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிட்டாளா, நம்ம வீடு தானே, இதில் என்ன இருக்குது, எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே இந்துமதி அப்பா வந்து நினைக்கிறாங்க, தூரத்துல இருந்து அவங்க வந்து வீட்டை பார்த்துட்டு நினைக்கிறாங்க, நம்ம பொண்ணு எவ்வளோ பெரிய வீட்டில் வந்து அவள் வாழ்க்கப்பட்டிருக்கிறா, இதே மாதிரிக்கு தீபாவுக்கும் சந்தோஷமான ஒரு கல்யாணம் நடந்துருச்சுன்னா எனக்கு அதுவே போதும்னு சொல்லிட்டு போகவும் இதை பார்த்துட்டு வந்து கர்ணா வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அண்ணன் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு. அடுத்து இந்துமதி வந்து கிருபா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. எதுக்காக எங்க அப்பா இப்படிலாம் அவமானப்படுத்தினீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கவும் அப்போ அவங்க வந்து கர்ணா வந்துருந்தாங்க. வந்ததுமே நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, எங்க அண்ணனை பார்த்து கை நீட்டி பேசிட்டு இருக்கிறியா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கர்ணா வந்து இந்துமதியை போட்டு திட்டவும் உடனே கிருபா வந்து பரவாயில்ல கர்ணா விடு அப்படின்னு சொல்லுதாங்க. என்ன நான் நினைச்சிட்டு இருக்கிற, அவன் வந்து உங்ககிட்ட கை நீட்டி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் இப்போ இந்துமதி சொல்றாங்க, இங்க என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படிங்கும்போது இங்க பாரு என்ன நடந்திருந்தாலும் சரிதான், ஆனா அதுக்காக நீ இப்படி எங்க அண்ணன் கிட்ட கை நீட்டி நீ பேசுவியா அப்படின்னு சொல்லவும் உடனே கிருபா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. உங்க அப்பாவை நான் என்னம்மா பண்ணுனேன், உங்க அப்பாவை என்ன நான் அசிங்கப்படுத்தினா என்ன, சொல்ல பொண்ணாக்கி உங்க அப்பாவை எனக்கு சரிசமமா உட்கார வச்சு நான் பேசியிருக்கிறேன், அவர் செஞ்ச வேலைக்கு நான் சம்பளம் கொடுத்தேன், இதுல என்ன தப்பு இருக்குது, நான் நினைச்சிருந்தோம்னா உங்க அப்பாவை நான் எவ்வளவோ அசிங்கப்படுத்திருக்கலாம், ஆனா என்ன பண்றதுக்கு எனக்கு ஒன்னால ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்குதே, அதனாலதான் நானும் பொறுமையா இருக்கிறேன் அப்படின்னு அவங்க சித்ரா விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. சித்ராவுக்கு கல்யாணம் நடக்கணும்னா அது ஒன்னால மட்டும்தான் முடியும், அதனாலதான் நான் இந்த அளவுக்கு உங்க அப்பா கிட்ட பொறுமையா பேசியிருக்கிறேன், நீ என்னன்னா உங்க அப்பாவை அவமானப்படுத்தினதா சொல்லிட்டு இருக்கிறீ அப்படிங்கவும் உடனே இந்துமதி எரிச்சலோட அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சித்ரா வந்து சுகுணா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா என்ன இருந்தாலும் அப்பா பண்ணினது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? இதனால இந்துமதி அக்கா மனசு எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கும். இதுவே என்னுடைய அப்பாவை இந்த மாதிரி யாராவது பண்ணியிருந்தா நான் சும்மா விட்டுருப்பேனா என்ன அப்படின்னு சொல்லவும், என்னடி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சுகுணா வந்து கோவப்படவும், பாத்தியா அப்பா ஒரு வார்த்தை சொன்னதுக்கே உனக்கு இவ்வளோ கோவம் வருது, ஆனால் இந்துமதி அக்கா வந்து இதெல்லாம் எவ்வளோ பொறுமையாக அவங்க கேட்டுட்டு இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும் அப்படிங்கவும் அந்த இடத்துக்கு கரெக்டாக கிருபா வந்துருந்தாங்க. பரவாயில்லையே அப்பா அம்மாவுக்கே புத்தி சொல்கிற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியான்னு சொல்லவும், ஐயோ இவர் எப்போ வந்தாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உன்னை இந்த அளவுக்கு பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காளா உங்கள் அம்மா, அப்போ உங்கள் அம்மாவோட வளர்ப்பு சரியில்லைன்னு தானே அர்த்தம். இந்துமதியோட அப்பா இந்த மாதிரிக்கு அவமானப்படுத்திட்டுன்னு சொல்லிக்கிட்டு நீ எங்களுக்கே புத்திமதி சொல்லிட்டு இருக்கிறியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். அப்போ ஆக மொத்தத்தில் உங்கள் அம்மா இந்த லட்சணத்தில் தான் உன்னை வளர்த்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு சுகுணா பார்த்து அவங்க பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுக்கு மேலே நீ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படிங்கவும் இதை கெட்டதுமே சுகுணா வந்து சொல்கிறாங்க, என்னங்க அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நான் உங்கள் பேச்சை மீறி இது வரைக்கும் நான் ஏதாவது செய்திருக்கேனா அப்படிங்கவும், ஆமாண்டி இப்படியே சொல்லிட்டு இரு, ஆனால் நீ என்னத்தை உன் பொண்ணை வளர்த்துருக்கிற பாத்தியா, அவன் நம்மளுக்கே புத்திமதி சொல்லிட்டு இருக்கிறா, அந்த லட்சணத்தில் நீ வந்து பொண்ணை வளர்த்து வச்சுக்கிட்டு நீ என்னென்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறியா, நீ எனக்கு பொண்டாட்டி இருக்கிறதுக்கும் தகுதி இல்லை, அதே மாதிரிக்கு நீ வந்து ஒரு பொண்ணை வளர்க்குறதுலேயும் உனக்கு வந்து ஒரு தகுதி இல்லை, இப்படிப்பட்ட பொண்டாட்டி கூட நான் சேர்ந்து வாழணுமா என்ன அப்படிங்கவும், ஐயோ நீங்கள் அப்படிலாம் பேசிடாதீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து கிருபா வந்து சுகுணா போட்டு திட்டிட்டு போகவும், பாத்தியாடி எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே சுகுணா வந்து கிருபாவை சமாதானப்படுத்துறதுக்காக போகிறாங்க. இப்போ கிருபா வந்து சொல்கிறாங்க, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீயோ அவளோ கிடையாது, இந்த நிற்கிறா பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதியை காட்டுறாங்க. இவாளால தான் உங்க எல்லாருக்குமே வந்து வாய் ரொம்ப ஜாஸ்தியாகி போச்சுது. இவ என்னைக்கு இந்த குடும்பத்துக்குள்ளே வந்தாலோ அப்பவுமே வந்து பொம்பளைங்க எல்லாரும் வந்து என் கைமீறி போக ஆரம்பிச்சிட்டீங்க, இது எல்லாமே இவ கொடுத்த தைரியம் தானே அப்படிங்கும்போது அப்போ சித்ரா வந்து சொல்கிறாங்க, அப்பா மன்னிச்சிருங்கப்பா, நான் இப்படி பேசியிருக்க கூடாதுப்பா, மன்னிச்சிருங்கப்பா, அதுக்காக வந்து நான் தானே பேசினேன், நீங்கள் அம்மா வந்து மாதிரிக்கெல்லாம் கோவப்பட்டு பேசாதீங்கப்பா அப்படிங்கவும், பொண்ணு இந்த லட்சணத்தில் ஆடி வளர்த்து வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சித்ராவை அடிக்கிறதுக்காக போகும்போது இந்துமதி வந்து தடுக்கிறாங்க. நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஆ ஊனா பொம்பளைங்களை போட்டு அடிக்கிறதுக்காக வாரீங்க, நீங்கள் என்னதான் மனசில் நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே உடனே வந்து சுகுணாவும் அவங்க ஜெயந்தியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவ என்னது இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சுகுணா வந்து சொல்றாங்க, அங்கே பாரு இந்துமதி, நீ இந்த பிரச்சனையில தலையிடாத, அவர் கோவம் தீர வரைக்கும் எங்களை அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா என்ன, என்ன பொம்பளைங்கன்னா கிள்ளுக்கிறீங்கன்னா அர்த்தமா என்ன, இவரை நினைச்சாக்கே அடிச்சுட்டு போறதுக்கு, நீங்க இப்படிலாம் இருக்கிறனால தான் அவர் இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கவும் உடனே வந்து திவாகர் வந்து வந்துருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அண்ணனை நீ எதிர்த்து பேசிட்டு இருப்ப அப்படிங்கும்போது, இங்க பாரு அவர் எதிர்த்து பேசணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கல, ஆனா அவர் இந்த மாதிரிலாம் பண்றதை பார்க்கும்போது என்னால பொறுமையா இருக்க முடியல. இந்த வீட்டு பொம்பளைங்களாம் வந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நானும் வந்து வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், என்னுடைய பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்குது, ஆனா இந்த மாதிரிக்கு ஒரு ஆம்பளைங்களா நான் பார்த்ததே கிடையாது, இப்படி போட்டு நீங்க வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்களே, இவங்க மட்டும் உங்களுக்கு எதிராக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியுமா அப்படிங்கவும் இது கிட்டதுமே ஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது இந்துமதி இப்படிலாம் பேசிட்டு இருக்காள் அப்படின்னு. இந்துமதி நான் சொல்றது கேளு, நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அக்கா நீங்க தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கவும் உடனே கிருபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
என்ன சுகுணா இவ பேச்சை கேட்டுட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா அப்படிங்கும்போது, இங்க பாருங்க அவ தான் ஏதோ பேசிட்டு இருக்கிறா, அவ பேச்செல்லாம் நீங்க வந்து கேட்டுக்கிட்டு இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க அப்படிங்கவும் உடனே சுகுணா வந்து இந்துமதி வந்து தடுக்கிறாங்க. இந்துமதி நீ தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப இந்துமதி வந்து அவங்க பாக்குறாங்க. அப்ப ஜெயந்த் வந்து கையெடுத்து கும்பிடுறாங்க, தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் உடனே இந்துமதி அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கிருபா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த அளவுக்கு நீங்க வந்து அதாவது தைரியமா நீங்க எல்லாரும் பேசுறீங்கன்னா அதுக்கு காரணம் இவா தான். இங்க பாரு, உனக்கு 10 லட்ச ரூபா பணம் வேணும்னா என் பொண்ணோட கல்யாணத்தை நான் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம்னு நான் நினைச்சேன், ஆனா இப்ப நான் உடனடியா நடத்த போறேன், அதுக்கு நீ தான் வந்து எல்லா ஏற்பாடுமே பண்ணணும் அப்படின்றதாங்க. இதை கேட்டதுமே உடனே சித்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, இவர் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இந்துமதி வந்து பாக்குறாங்க சித்ராட்ட. சித்ரா என்ன மன்னிச்சு சித்ரா அப்படிங்கும்போது, அக்கா நீங்க என்ன பண்ணுவீங்க, அவர் பண்ற விஷயம் எனக்கே பிடிக்கலதான், ஆனா என்ன பண்றதுக்கு இப்ப என்னக்கா பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே இந்துமதி வந்து அவங்க சித்ராவுக்கு ஒரு திட்டம் மட்டும் கொடுக்குறாங்க. அங்க பாரு, கல்யாணத்துக்கு சம்மதிக்கிற மாதிரி நீ சம்மதி அப்படிங்கிறாங்க. என்னக்கா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா வேற வழி தெரியல, இவர்கிட்ட இருந்து ரூபாயும் வாங்கணும், அதே போல எங்க அக்காவோட வாழ்க்கையை நான் சரி பண்ணணும், அதே மாதிரிக்கு உன்னையும் இந்த வாழ்க்கையில இருந்து நான் காப்பாற்றணும் அப்படிங்கும்போது அது எப்படி முடியும் அப்படிங்கிறாங்க. எப்படி முடியும்னு சொல்லி என்கிட்ட கேட்காத, ஆனா எப்படியாவது வந்து உங்களை இவர்கிட்ட இருந்து காப்பாத்தியே தீருவேன், என் மேல நம்பிக்கை இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது, அக்கா உங்களை தவிர நான் வேற யாரை நம்ப போறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கர்ணாவை தான் காட்டுறாங்க. அப்போ கர்ணா வந்து இந்துமதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு நீ இந்த விஷயத்துல எல்லாம் நீ தலையிட்டு இருக்காத, எதுக்காக நீ இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இங்க பாரு என்ன தலையிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கிற, அவங்க படுத்துறதெல்லாம் நீ பார்த்துட்டு தானே இருக்கிற, அவங்களாம் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும், இங்க பாரு அதெல்லாம் வந்து அவங்க பார்த்துப்பாங்க, நீ ஒன்னும் தலையிட்டு இருக்காத, உனக்கு 10 லட்ச ரூபா பணம் வரைக்கும் இந்த வீட்டுல நீ இருக்க போற, பணத்தை வாங்கிக்கிட்டு நீ போயிட்டே இருக்க போற, அப்புறமா உனக்கு இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கவும் இது கிட்டதுமே இந்துமதி கர்ணாவை பாக்குறாங்க. கர்ணாவும் இந்துமதியும் வந்து அடுத்தது சித்ரா கல்யாணத்தை நடக்கிறதுக்காகவும் தடுக்கிறதுக்காகவும் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.